நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. நடந்ததையே நினைத்திருந்தால் அமைதி என்றுமில்லை. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. இதனுடைய பொருள் உங்களுக்கு நல்லாவே தெரியும். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டா தெய்வம் ஏதுமில்லை அப்படின்னா நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்காதுங்கிறதுக்கு தான் மறைமுகமாக அப்படி ஒரு வார்த்தை. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. அது தெய்வம் இருந்து குற்றம் குறைகள் அது செய்யும் அப்படிங்கிறது தான் அதில் இருக்குது. நினைப்பதெல்லாம் நடக்கும், நிச்சயமாக நடக்கும். தெய்வம் இருந்தாலும் தெய்வம் இல்லை என்றாலும் நீங்கள் நினைப்பதெல்லாம் நடக்கும். எப்படி நடக்கும்? நினைக்கும் பொழுது அது எப்படி அதை நடக்கிறதுக்கு செய்யணும் அப்படிங்கிறத கொஞ்சம் யோசனை பண்ணணும். எப்படி அது? இப்போ விமானத்தில் பறக்கணும்னு உதாரணமாக எடுத்துக்கலாம். எல்லாராலையும் விமானத்தில் பறக்க முடியாது. அப்போ விமானத்தில் பறக்கணும்னா அது விமானம் எங்கே இருக்குது, எந்த இடத்துக்கு போகணும், எவ்வளவு அதுக்கான செலவாகும், அந்த விமான நிலையம் எங்கே இருக்குது, முதல்ல இந்த தகவலை தெரிஞ்சுக்கணும். அதுக்கப்புறம் அந்த விமானம் போக வேண்டிய இடம், அது எந்த இடத்துக்கு இருக்குது, அது என்ன கட்டணம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உள்ளூரா வெளியூரா, பாஸ்போர்ட் வேணுமா வேண்டாமா, அது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டா டொமஸ்டிக் ஏர்போர்ட்டா, இந்த தகவல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு போனோம்னா நம்ம நினைக்கிறதெல்லாம் நடந்துவிடும். இது ஒரு சின்ன உதாரணம் தான். ஸோ நாம் எதை நினைச்சாலும் அதற்கான வழிவகைகளை தெரிந்து கொண்டால் நிச்சயமாக நினைப்பதெல்லாம் நிறைவேறும். அதற்கு தெய்வம் இருக்கும் என்று அவசியம் இல்லை. சொல்லும் பொழுது அப்படி சொல்வார்கள், நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. தெய்வம் இருந்தா அப்ப நடக்காதுன்னு போயிடும். அப்படிதான் நெகட்டிவாக தானே இருக்கு. நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் ஏதுமில்லை. அப்போ இது நெகட்டிவாக இருக்குது, நெகட்டிவான எதிர்மறையாக இருக்குது. நேர்மறையாக சிந்திச்சா எல்லாமே நடக்கும். நாம் சிந்திக்கிறது நேர்மறையாக இருக்கணும், எதிர்மறையாக நினைக்கக்கூடாது. அதுக்கான முயற்சி வேண்டும், உழைப்பு வேண்டும், பொருள் வேண்டும். அதெல்லாம் இருந்தால் நிச்சயமாக எல்லாமே நடக்கும். நான் என்றைக்குமே இது போல் நினச்சதே இல்லை. இந்த இது இந்த வார்த்தைகளெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது. நான் அதை நினை சுத்தமாகவே எனக்கு தெரியாது. நினைப்பதெல்லாம் நடந்து விட்டால் நான் நினைச்சதெல்லாம் நடந்தது. அதுக்கான பாடுபட்டேன், உழைத்தேன், வழிவகைகள் தெரிந்து கொண்டேன். அதனால் நான் வெற்றி பெற்றேன். இன்று வரை வாழ்க்கையில் வெற்றி தான், தோல்வி என்பதே இல்லை. ஒரு முறை தோற்றுவிட்டால் இரண்டாவது முறைக்கு முயற்சி செய்ய வேண்டும். பல முறை கஜினி முகமது சொல்வார்கள், அவன் பதினெட்டு முறை படையெடுத்து பத்தொம்போதாவது முறை வென்றான், கொள்ளையடித்தான். வென்றான் என்றால் கொள்ளையடித்தான். அப்போ அவனுக்கு ஒரு தூண்டுதலாக இருந்தது ஒரே ஒரு சிலந்தி பூச்சி தான். அந்த சிலந்தி பூச்சை அந்த இழைகளை வெட்டி விட்டுக்கிட்டே இருந்தான். அது விடவே இல்லை, திரும்பி திரும்பி கட்டிக்கிட்டே இருந்தது. அதுதான் அவனுக்கு ஒரு ஊக்கமாக இருந்தது. அதனால் ஒரு முறை தோற்றாலும் திரும்ப திரும்ப முயற்சி செய்தால் நிச்சயமாக வெற்றி பெற முடியும். நினைப்பதெல்லாம் நடந்துவிட்டால் தெய்வம் தேவையில்லை. இது என்னுடைய கருத்து. நீங்கள் நம்புகிறீர்களோ நம்பவில்லையோ. அது ஏன் அந்த பாடலை எடுத்துக்கொண்டு அதை பற்றி பேசுகிறேன் என்றால் உண்மை அதுதான். அப்போ சொல்லும் பொழுது பாட்டு அப்படி எழுதிடுவார்கள். ஏனென்றால் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்பில் அந்த பாடல் எழுதிடுவாங்க. தோல்வி அடைஞ்சிருக்கும், அப்போ இது போல் இருக்கும். தெய்வத்தில் நீங்கள் நம்பி போயிட்டீங்கன்னா உங்களுக்கு எல்லாம் நடந்துருன்னு சொல்லிட்டு. அப்படி உண்மையிலே இல்லை. தெய்வம் இருந்தாலும் இல்லை என்றாலும் நீங்கள் முயற்சி செய்தால் எல்லாமே வெற்றி பெற முடியும், வெற்றி கிடைக்கும் என்று சொல்லி இந்த இரவு பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இடம் பல்லவன் சாலை, எனக்கு எதிரே இருக்கிறது இந்த கால்பந்து மைதானம்தான்.